ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சப்தம் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். அறிவழகன் வெங்கடாச்சலம் இயக்கியிருக்கிற இந்த படத்தில் ஆதியும் லக்ஷ்மி மேனனும் தான் லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. ஈரம் படத்துக்கு அப்புறமா டிரெக்டர் அறிவழகனும் ஆதியும் சேர்ந்து ஒர்க் பண்ற ரெண்டாவது படம் தான் இது. இந்த படம் தமிழ்ல ஷூட்டிங் எடுத்திருந்தாலும் டப்டு வெர்ஷன்ல தெலுங்குலையும் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. நம்ம காமெடி ஹாரர், ரொமான்ஸ் ஹாரர்ன்ற கான்செப்ட்ல பல படங்களை பார்த்துருக்கோம். ஆனா இந்த படம் ஒரு அட்வென்ச்சர் ஹாரர் கான்செப்ட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். ஆதி ஒரு பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டரா இருக்காரு. அதுலயும் இவர் பெஸ்ட்னே சொல்லலாம். மூணார்ல சென்ட் ஏஞ்சல்ஸ் மெடிக்கல் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு. இந்த காலேஜ்ல மர்மமான முறையில நிறைய பேர் இறக்குறாங்க. அதனால இவரை கூப்பிட்டு இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்றாங்க. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரிய வருது, ஒரு சில சவுண்டுனால தான் இவ்வளோ பேர் இறக்குறாங்கன்னு கண்டுபிடிக்கிறாரு. அந்த நேரத்துல தான் அந்த காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்காங்க லக்ஷ்மி மேனன். இவங்க பிஹெச்டியில நியூரோ சைக்காலஜி படிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா ஃப்ரெண்ட்ஸும் ஆயிடுறாங்க. லக்ஷ்மி மேனனை சுத்தி தான் பேய் இருக்குன்னு கண்டுபிடிச்சு இந்த மிஸ்ட்ரிய இவங்க மூலமா சால்வ் பண்ண பாக்குறாரு ஆதி. அப்பதான் ஒரு பழைய லைப்ரரிக்கு போறாங்க. அந்த இடம் அதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சா இருந்திருக்கும். அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் 42 பேய்களால பிரச்சனை வருதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ காலேஜ்ல இறந்தவங்க மேல இந்த பேய்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்றாரு. ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே சிம்ரனோட கனெக்ட் ஆயிருக்குன்னு தெரிய வருது. அப்போ இவங்களை பத்தி மறுபடியும் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் அவங்க 34 வருஷமா கோமால இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறாரு. சிம்ரனுக்கும் இந்த பேய்களுக்கும் என்ன சம்பந்தம், இந்த மிஸ்ட்ரிய ஆதி சால்வ் பண்ணாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. படம் போக போக விறுவிறுப்பா இருக்குன்னே சொல்லலாம். முதல்ல இந்த படத்தை ஒரு சீரியல் கில்லர் பேட்டர்ன் மாதிரி ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆதி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஒரு சில ஹாஸ்டல் சீன்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. அதெல்லாம் ரொம்ப இன்டென்ஸா இருந்தது. இன்டர்வல் பிளாக் தான் இந்த படத்தோட ஹைலைட்டான சீனுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நடக்கிற ட்விஸ்டா இருக்கட்டும், மாடர்ன் சவுண்ட் டிவைசஸை காமிக்கிற விதம்னு எல்லாமே புதுசாகவும் படத்தை பார்க்குற ஆடியன்ஸோட கியூரியாசிட்டியை ரைஸ் பண்ற விதமாகவும் இந்த படம் அமைஞ்சிருக்கு. சவுண்டுக்கும் நாய்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு எப்படி இருக்குன்றத ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல வர ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியா இருக்கட்டும், டயலாக்ஸா இருக்கட்டும், இன்வெஸ்டிகேஷன் போற விதமா இருக்கட்டும், எல்லாமே டாப் நாட்ச்ல இருந்ததுன்னு தான் சொல்லணும். லைப்ரரியில நடக்கிற க்ளோசிங் ஆக்ட் தான் ரொம்ப சூப்பர்பா இருந்தது.
காஸ்டோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது ஆதியோட காஸ்டியூம்ஸ், அவர் ஒரு பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டராக தன்னை வெளிப்படுத்திக்கிற விதம் ரொம்பவே அருமையாக இருந்தது. லக்ஷ்மி மேனனோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இவங்களோட பார்ட் தான் இந்த படத்திலேயே முக்கியமானதாக இருந்தது. சிம்ரனோட கேரக்டருக்கும் அதிகமான இம்பார்ட்டன்ஸை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இவங்களோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் எல்லாமே செமையாக இருந்தது. லைலாவை ஒரு ஆங்கிலோ இந்தியன் உமனாக காமிச்சிருக்காங்க. இவங்களோட டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி சீன்ஸ் ரசிக்கிற மாதிரி இந்த படத்தில் அமைஞ்சிருந்தது. தமனோட மியூசிக் பிஜிஎம் தான் இந்த படத்துக்கு அட்டகாசமாக இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட கோரே வந்து அந்த சவுண்டு தான். ஸோ அதனால இந்த படத்தில் வந்து சவுண்ட்ஸ் அண்ட் பிஜிஎம் தான் இந்த படத்துக்கு ஒரு பக்க பலமாக இருந்தது. சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துக்கு சூப்பராக செட் ஆயிருந்தது. கேமரா மூவ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி கேமரா ஆங்கிளில் ஒவ்வொரு சீனையும் கேப்சர் பண்ண விதமாக இருக்கட்டும், எல்லாமே அழகாக இருந்தது. ஒரு நல்ல அட்வென்ச்சரஸான ஹாரர் படம் தான் இது. இந்த படத்தை வர்த் வாட்சிங்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.